அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கும் சண்டை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்பொழுது அமெரிக்காவினுடைய தாக்குதலை பற்றி ட்ரம்ப்ஸ் பரோடி என்ற பாலஸ்தீன் கிரானிக்கலுடைய எடிட்டர் ஒரு செய்தியை சொல்கிறார். ட்ரம்ப் பெரிய பம்மாத்து காட்டினார். நேற்று ஹூத்திஸை தாக்கின தாக்குதலில் வாய்மூடி போய் இருக்கிறார். ட்ரம்ப் பெரிய மாவீரன் என்றும் ரொம்ப கடுமையானவர், கொடுமையானவர் என்றும் ஒரு இமேஜ் நமக்கு இருக்கலாம். நேற்று ட்ரம்பினுடைய தாக்குதல் எங்கே நடந்தது என்று சொன்னால் அப்பாவிகள் மீது தான் நடந்தது. 130 பேர் இறந்திருக்கிறார்கள், 130 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள், 53 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அல்லது இறந்திருக்கிறார்கள். இது 1990களில் பில் கிளின்டன் சூடான் மீது இதே மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தினார். ட்ரம்ப் எப்படி மருத்துவமனையை தாக்கி இருக்கிறாரோ, மருத்துவ கிட்டங்கியை தாக்கி இருக்கிறாரோ, ஏமனோட அரசு அலுவலகத்தை தாக்கி இருக்கிறாரோ, எப்படி குழந்தைகளும் கேன்சர் பேஷண்ட்டும் பதவி எடுக்க உதவிகளை பெறுகின்ற மருத்துவ உதவிகளை பெறுகின்ற மருத்துவமனையை தாக்கி இருக்கின்றாரோ, அதே போல கிளின்டன் என்று தாக்கினார். ஆனால் கிளின்டனுக்கு என்ன பேர்னா, அவர் ஒரு பெரிய லிபரல் என்று. இன்னைக்கு பெரியதொரு செக்ஸ் ஸ்கேண்டலில் மாட்டிருக்கிறார், அது வேற விவகாரம். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தை பார்த்தா, அவர்கள் கொலை செய்வதில் கிளின்டன் லிபரலும் ட்ரம்ப் புரூட்டலும் ரெண்டும் ஒன்று போல தான் இருக்கிறாங்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவிகளை தான் கொலை செய்கிறார். பெரிய அமெரிக்க கப்பல்னு சொல்ல நீங்கள் வந்து ஏதாவது 4 இராணுவ தளத்தை தாக்கி இருந்தால் ஒன்றை ஒரு நாடுன்னு ஒத்துக்கிடலாம், ஒரு வல்லரசுன்னு ஒத்துக்கிடலாம். நீ வந்து கேன்சர் பேஷண்ட்டும் குழந்தைகளும் உதவி பெறுகின்ற மருத்துவமனைகளை தாக்கி இருக்கிறாய் என்றால் நீ ஒன்று, இது வந்து ஒரு வார் கிரைம். இது இன்வெஸ்டிகேட் பண்ணும். இந்த ட்ரம்ப்ஸ் வார் கிரைம்ங்கிற வார்த்தை இப்போ பரவலாகி வருகிறது. எல்லா மேலை நாட்டு பத்திரிகைகள் உட்பட நமது பத்திரிகைகளும் அதை சொல்லுகின்றன. இராணுவ நோக்கர்களும் அதை சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அதுக்கு பிறகு இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த ரோச்சல் கோரி என்ற ஒரு சகோதரி 2003 ரஃபால வீடுகளை இடிக்கும் போது இஸ்ரேலுடைய புல்டோசருக்கு முன்னாடி வந்தால் மார்ச் 16 தான் அவள் மீது புல்டோசரை ஏற்றி கொண்டார்கள். அவள் அமெரிக்காவினுடைய ஒரு சிட்டிசன். அவளுடைய நினைவு தினத்தை நேற்று உலகெங்கும் குறிப்பாக போராளிகளும் நேற்று நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். அது நாம் வரலாற்றில் தடம் பதிக்க வேண்டிய ஒரு செய்தி. அதே போல இப்பொழுது ஹூத்திஸ் உடைய தயார் நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், செனாயையும் தாக்கி, அதாவது இஸ்ரேலினுடைய பிடியில் இருக்கக்கூடிய செனாயையும் தாக்கி இஸ்ரேலையும் தாக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே ஈரான் வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கண்டனத்தையும் அமெரிக்கா நோக்கி விட்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.